என்பதுதான் இந்து மதம். இது எத்தனை பேருக்கு தெரியும்? அந்த நாளில் பாரசீகத்து நாகரிகம் மிகவும் புகழ் வாய்ந்ததாக இருந்தது. அதனால் மேல்நாட்டினர் கிழக்கே பாரசீகம் வரை வருவார்கள். அப்படி வந்தவர்களில் சிலர் ஆன்மீக விஷயங்களை தெரிந்து கொள்ளவும் ஆசைப்பட்டார்கள். அவர்களுக்கு பாரசீக வழிகாட்டிகள் கிழக்கே சிந்து சமவெளியில் ஆன்மீக விஷயங்களை கூறும் பெரியோர்கள், முனிவர்கள் இருக்கிறார்கள் என்று வழிகாட்டினார்கள். பாரசீக மொழியில் சா என்ற எழுத்து கிடையாது. ஹ என்ற எழுத்தைத்தான் அவர்கள் சாவுக்கு பதிலாக உபயோகிப்பார்கள். எனவே சிந்து சமவெளி என்று சொல்வதற்கு பதில் ஹிந்து சமவெளி என்று கூறி மேல்நாட்டினருக்கு வழிகாட்டிவிட்டார்கள். அப்படி வந்த மேல்நாட்டினர் நமது முன்னோர்களையும் முனிவர்களையும் தரிசித்து அவர்கள் கூறுவதை கேட்டுவிட்டு சென்றார்கள். அவர்கள் தங்களுடைய நாட்டில் ஹிந்துக்களின் தத்துவங்களை மிக உயர்ந்தவை என்று சொல்லி நமது ஆன்மீகத்தில் புகழை பரப்ப ஆரம்பித்தார்கள். ஹிந்து என்ற பெயர் இப்படித்தான் ஏற்பட்டது. ஹீனம் தூஷதி ஹிந்து. மரணத்தின் வாயிலிலும் தீயவற்றை வெறுத்து தர்மத்தை கடைப்பிடிப்பவன்தான் இந்து என்று ஒரு குறிப்பு சொல்கிறது. இதில் இந்து என்ற சொல் நமது பண்பை குறிக்கும். இவ்விதமாக அந்த சொல் வழக்கில் வந்துவிட்டது. ஆனால் அதுவே இன்று நமது மதத்தை புரிந்து கொள்ளக்கூடிய எளிய பெயராக அமைந்துவிட்டது. இந்து என்ற சொல்லையே இன்று மக்கள் சரியாக புரிந்து கொள்ள முடியவில்லை. சனாதன தர்மம் என்பதுதான் நமது மதத்துக்கு உரிய சரியான பெயர். அதை மக்கள் எப்படி புரிந்து கொள்ளப் போகிறார்கள்? அதனால் இந்து என்ற பெயரே இருந்துவிட்டு போகட்டும் என்று அறிஞர்கள் அப்படியே விட்டுவிட்டார்கள். ஓம் நமச்சிவாய்.